வணக்கம் நம்பிக்கை. Why what how series மூலியமா நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கக்கூடிய அறிவியலை பத்தி இந்த சீரிஸ் மூலமா நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அறிவியல் பூர்வமான உண்மைகளை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. சார் சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார், மனிதர்கள் சிந்திப்பதற்கு மூளை ரொம்ப அவசியம். விலங்குகளுக்குமே அது பொருந்தும் தான். ஆனா மூளை இல்லாத சில விலங்குகளும் இருக்கு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த விலங்குகள் எவை அப்படின்றத பத்தி சொல்லுங்க. அப்புறம் எப்படி மூளை இல்லைன்னா அந்த விலங்குகள் வந்து சிந்திக்கும், செயல்படும், ஏதாவது முடிவெடுக்கிறதுன்னா எப்படி சார்?
சில விலங்குகளுக்கு மூளை இல்லை, அதாவது சென்ட்ரலைஸ்ட் பிரெயின் கிடையாது. அவை மிக எளிய விலங்குகள், முக்கியமா கடல் வாழ் விலங்குகள். மூளை இல்லாத விலங்குகளில் மிகவும் பிரபலமானவை ஜெல்லி ஃபிஷ். ஜெல்லி மீன்களுக்கு மூளை இல்லை, இதயம் கூட இல்லை. அதே போல சீ ஸ்பாஞ்ச், கடல் பஞ்சுக்கு மூளை இல்லை, நரம்பு மண்டலம் கூட இல்லை. இது ஒரு மிக எளிய உயிரினம். அதே போல ஸ்டார் ஃபிஷ் எனப்படும் நட்சத்திர மீன், இதற்கு ஒரு சென்ட்ரலைஸ்ட் பிரெயின், மத்திய மூளை இல்லை. ஆனால் ஒரு டீசென்ட்ரலைஸ்ட் நர்வஸ் சிஸ்டம் இருக்கு. இந்த எளிய விலங்குகள் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்க தேவையில்லை. அவற்றின் நடத்தைகள் பெரும்பாலும் எதிர்வினைகள் அடிப்படையில் எளிமையாக நடக்கின்றன. ஜெல்லி மீன்களுக்கு மத்திய மூளை இல்லை, ஆனால் ஒரு டீசென்ட்ரலைஸ்ட் நர்வஸ் சிஸ்டம் இருக்கு. ஒளி, தொடுதல், ரசாயனங்கள் போன்ற வினைகளுக்கு எதிர்வினை ஆற்றும். உணவு பிடித்தல், டென்டக்கிள்ஸ் விரித்தல், ஆபத்திலிருந்து தப்பிச் செல்லுதல் போன்ற எதிர்வினைகளை ஜெல்லிஃபிஷ் ஆற்றும். இதற்கு மத்திய மூளை இல்லாததால் இதன் உடலில் ஒரு பகுதியை வெட்டினாலும் மற்ற பகுதிகள் சுயேட்சையாக இயங்கும். கடற்பஞ்சுக்கு மத்திய மூளை இல்லை, நரம்பு செல்களும் கூட இல்லை. இந்த உயிரினம் எந்த ஒரு காம்ப்ளிகேட்டட் டெசிஷன்ஸ் எடுக்க தேவையில்லை. அவ்வளவு எளிய ஒரு உயிரினம். தண்ணீரை வடிகட்டி உணவு சேகரிப்பது, துளைகளை திறத்தல், மூடுதல் போன்ற எளிய செயல்பாடுகள் மட்டுமே இந்த உயிரினத்துக்கு போதுமானது. நட்சத்திர மீன்கள், ஸ்டார்ஃபிஷ், இவற்றுக்கு மத்திய மூளை இல்லை. ஆனால் ஒவ்வொரு கையிலும் தனித்தனி நரம்பு மண்டலம் உள்ளது. ஒரு கை துண்டானாலும் கூட மற்ற கைகள் தானாக நகரும். உணவு தேடுதல், நகர்தல் போன்றவை தானாக டீசென்ட்ரலைஸ்டாக நடக்கும். இந்த எளிய உயிரினங்கள் ஒரு சென்ட்ரலைஸ்ட் பிரெயின் இல்லாமலே உயிர் வாழ்கின்றன என்பது பரிணாம வளர்ச்சியின் ஒரு ஆச்சரியம்.
ஜெல்லி ஃபிஷ் பத்தின ஃபேக்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு சார். சார், இந்த அறிவியல்ல வந்து சார்பியல் கோட்பாடு, அதாவது தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, இது நிறைய பேர் இதை பத்தி பேசி பார்த்திருக்கோம். ஆனா நீங்க ஒரு முறை எங்களுக்காக ரொம்ப தெளிவா அதை பத்தி சொல்லுங்க.
Albert Einstein, one of the greatest scientist of all times. இந்த ஒரு மிக முக்கியமான இயற்பியலாளர் முன்மொழிந்த கோட்பாடு தான் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி, சார்பியல் கோட்பாடு. ஸ்பேஸ், டைம், ஸ்பீட், கிராவிட்டி இவை நிலையானவை அல்ல. பார்ப்பவரின் நிலை மற்றும் வேகத்தை பொறுத்து மாறுபடும். இதுதான் அவருடைய சார்பியல் கோட்பாட்டின் சாராம்சம். இதுல வந்து இரண்டு பகுதிகள் உள்ளன. ஒன்று special relativity theory nineteen nought ஃபைவ்ல உருவாக்குனது. ஜெனரல் ரிலேட்டிவிட்டி தியரி நைன்டீன் ஃபிஃப்டீன்ல உருவாக்குனது. ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி தியரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் ஐன்ஸ்டீன் தன்னுடைய இருபத்தாறாவது வயதில் உருவாக்கிய ஒரு அற்புதமான இயற்பியல் கோட்பாடு. இந்த ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி தியரியில முக்கியமா நான்கு விஷயங்கள் உள்ளன. ஒன்று, ஒளியின் வேகம் மாறாதது. வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் ஒரு செகண்டுக்கு, ஒரு வினாடிக்கு ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர் ப்ரிசைஸ். அல்லது உத்தேசமா சொல்லதா இருந்தா ஒரு வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர். இதுதான் ஒளியின் வேகம். இது ஒரு கான்ஸ்டன்ட், மாறாதது அப்படிங்கிறது இந்த ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி தியரியோட முதல் அம்சம். இரண்டாவது அம்சம் காலம் விரிவடைதல், டைம் டைலேஷன் அப்படின்னு சொல்லப்படுறது. ஒளியின் வேகத்தில் ஒரு விண்கலம் செல்லுமானால் அதன் உள்ளே இருக்கும் நபருக்கு நேரம் மெதுவாக செல்லும் என்று விளக்குகிறது இந்த இரண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி நீள சுருக்கம், லெங்த் கான்ட்ராக்ஷன். வேகம் மிக அதிகமாகும் போது ஒரு பொருளின் நீளம் அதன் இயக்க திசையில் சுருங்கும் அப்படிங்கிறது இந்த மூன்றாவது பகுதி. நான்காவது பகுதி தான் அந்த very famous formula E is equal to M C square. பொருளும் ஆற்றலும் ஒன்றே என்று விளக்குகிறது இந்த ஃபார்முலா. பொருள் என்பது உறைந்த ஆற்றல், ஆற்றல் என்பது இயக்கத்தில் உள்ள ஒரு பொருள். ஸோ இந்த நான்கு அம்சங்கள் கொண்டதுதான் special relativity theory. General relativity theory nineteen ஃபிஃப்டீன்ல Einstein முன்மொழிந்தார். அவருடைய முப்பத்தி ஆறாவது வயதில் முன்மொழிந்தார். இதுல ஐன்ஸ்டீன் சொல்றது என்னன்னா, ஈர்ப்பு விசை என்பது ஒரு விசை அல்ல, இடம் மற்றும் காலம், ஸ்பேஸ் டைம் வளைந்ததால் தோன்றும் ஒரு விளைவு அப்படிங்கிறது தான் ஐன்ஸ்டீனுடைய விளக்கம். இதுக்கான ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு பார்த்தா, சூரியன் அருகே செல்லும் ஒளி வளைகிறது, ஜிபிஎஸ் செயற்கைக்கோள்களில் நேரம் வேறுபடுகிறது, கருந்துளைகள் இருப்பது, பிரபஞ்சம் விரிவடைவது. தொகுத்து சொல்வதாக இருந்தால் ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி தியரி வேகம் அதிகமானால் நேரம் நீளம் மாறும், ஒளியின் வேகம் மாறாதது. ஜெனரல் ரிலேட்டிவிட்டி தியரி ஈர்ப்பு விசை என்பது மாஸ் இடம் காலத்தை வளைத்ததால் ஏற்படும் தோற்றம். ஐன்ஸ்டீன் உருவாக்கிய இந்த சார்பியல் கோட்பாடு தான் இயற்பியலின் இன்றைய அடித்தளமாக இருக்குது. பிரபஞ்சத்தை புரிந்து கொள்வதற்கான முக்கிய கருவியாக இருக்குது. இன்றைய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியின் வழிகாட்டியாக இருக்குது.
ஃபைன் சார், இந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி பத்தி ரொம்ப தெளிவா எங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். இன்னொரு சந்தேகமும் இருக்கு. இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் பாத்தீங்கன்னா கடலுடைய ஆழத்திலயுமே வந்து இருக்கு, மேற்புறம் வந்து கடலுக்கு மேல வந்து மிதக்கவும் செய்யுது. எப்படி அது ரெண்டுமே வந்து பண்ண முடியுது சார்?
நீர்மூழ்கி கப்பல்கள் கடலுக்கடியில் மூழ்குகின்றனவா அல்லது கடலின் மேற்பரப்பில் வந்து மிதக்கின்றனவா என்பதை தீர்மானிப்பது ஆர்கிமிடிஸ் பிரின்சிபிள். நீர்மூழ்கி கப்பலின் எடை அது வெளியேற்றும் தண்ணீரின் எடையை விட குறைவாக இருந்தால் அது தண்ணீரின் மேலே மிதக்கும். நீர்மூழ்கி கப்பலின் எடை அது வெளியேற்றும் தண்ணீரின் எடையை விட அதிகமாக இருந்தால் அது கடலில் மூழ்கும். இந்த கோட்பாட்டை நடைமுறையில் பயன்படுத்துவதற்காக நீர்மூழ்கி கப்பல்களில் சில சிறப்பு அமைப்புகள் உள்ளன. முதலாவதாக பேலஸ்ட் டேங்க்ஸ். இவை வந்து நீர்மூழ்கி கப்பலின் அடிப்பாகத்திலும் பக்கவாட்டிலும் உள்ள மிகப்பெரிய தண்ணீர் தொட்டிகள். இந்த பேலஸ்ட் டேங்க்ஸ் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு அதில் காற்று நிரம்பி இருந்தால் நீர்மூழ்கி கப்பல் தண்ணீரின் மேலே வந்து மிதக்கும். இந்த தண்ணீர் தொட்டிகளில் முழுவதும் தண்ணீர் நிரப்பப்பட்டால் நீர்மூழ்கி கப்பலின் எடை அதிகரித்து அது தண்ணீரில் மூழ்கும். நீர்மூழ்கி கப்பலின் சமநிலைக்கு உதவும் வகையில் ட்ரிம் டேங்க்ஸ் என்று அழைக்கப்படும் சிறிய தொட்டிகள் பயன்படுத்தப்படுகின்றன. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் நீர்மூழ்கி கப்பல்களின் பேலஸ்ட் டேங்க்ஸ் இவற்றில் தண்ணீரை முழுமையாக நிரப்பும் போது அவை எடை அதிகரித்து தண்ணீரில் மூழ்குகின்றன. தண்ணீர் வெளியேற்றப்பட்டு காற்று நிரப்பப்படும் போது அவை எடை குறைந்து தண்ணீரின் மேலே வந்து மிதக்கின்றன. தண்ணீர் மற்றும் காற்று சமநிலைப்படுத்தப்படும் போது நீர்மூழ்கி கப்பல்கள் கடலின் ஆழத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நிற்கின்றன அல்லது நகர்கின்றன.
ஃபைன் சார், நீர்மூழ்கி கப்பலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அறிவியல், அந்த இயக்கம் எப்படி நடக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவா எங்களுக்காக சொன்னீங்க. இன்றைய இந்த சீரீஸுமே ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது. Thank you so much sir.
நன்றி.